தமிழ்நாட்டில் ஆளும் திமுகவுடன் தேசிய கட்சியான காங்கிரஸ் கூட்டணியில் உள்ளது. இந்நிலையில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தொடங்க ஐந்து பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், விழுப்புரம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் பெண் ஒருவரை ஆறு மாதமாக மிரட்டி தொடர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. உடனடியாக திமுக ஒன்றிய செயலாளர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்ளும் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாளை காலை காஞ்சிபுரத்தில் உள்ள ஜேப்பியர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் காலை பதினோரு மணிக்கு நடைபெற உள்ளது. கியூ ஆர் குறியீட்டுடன் கூடிய நுழைவுச்சீட்டு அளிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் பேர் மட்டுமே இந்த உள்ளரங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருவதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் சிக்கி பக்தர்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இந்நிலையில் சாமி தரிசனத்துக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் உடனடி முன்பதிவு ஐந்தாயிரமாக குறைக்கப்பட்டது உள்ளிட்ட காரணங்களால் சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் குறைந்துள்ளது. வாக்கு மோசடிக்கு எதிராக டிசம்பர் பதினாலாம் தேதி டெல்லியில் ராம்லீலா மைதானத்தில் பேரணி நடத்தப்போவதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இந்த பேரணியில் காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, கார்கே, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மம்தானியை நேற்று வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் பின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது டிரம்பை பாசிஸ்ட் என கருதுகிறீர்களா என மம்தானியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். உடனே குறுக்கிட்டு பேசிய ட்ரம்ப், பரவாயில்லை, நீங்கள் ஆம் என்று சொன்னால் போதும், அதைவிட மோசமாக கூட நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறி மம்தானியை தட்டி கொடுத்தார். டிரேடிங் மூலம் ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டன் சஞ்சு சாம்சனை ரூபாய் பதினெட்டு கோடிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாங்கியிருக்கிறது. இந்நிலையில் சிஎஸ்கேவில் தோனியுடன் நேரம் செலவிடப் போவதை யோசிச்சாலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு என சஞ்சு சாம்சன் கூறியுள்ளார். மேலும் தோனியுடன் உரையாட, உணவு சாப்பிட, பயிற்சி மேற்கொள்ள மிகவும் ஆவலாக காத்திருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இடையிலான முதல் ஆஷஸ் டெஸ்ட் போட்டி பெர்த்தில் நேற்று தொடங்கியது. இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் நூற்றி முப்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தது. இதையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிய இங்கிலாந்து நூற்றி அறுபத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிய ஆஸ்திரேலிய அணி இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூத்தி ஐந்து ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.